பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இந்த காலை வேளையில் கூட எனக்கு எல்லாம் தெரியும் என்கிறதான தலைப்பின் கீழாக சிறிது நேரம் தேவனுடைய வசனங்களை நாம் தியானிப்போம். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 12லிருந்து நான் வாசிக்கும் பொழுது, நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில் கூட நிறைய சூழ்நிலையில் நம்முடைய வாழ்க்கை லக்கை அடைய முடியாதபடி இந்த ஒரு எண்ணம் தான் என்ன பண்ணுதுன்னா நம்மை தடுத்து நிறுத்துகிறதா இருக்கிறது. நான் அடைந்தாயிற்று, நான் என்ன பண்ணுறேன், ஒரு விஷயத்தை நான் பெற்றுக்கொண்டேன், நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வேதம் முழுவதும் எனக்கு தெரியும், நான் அதனால் இனிமேட்டு நான் படிக்க மாட்டேன், நான் நிறைய பேருக்கு சுவிசேஷத்தை சொல்லிட்டேன், அதனால் நான் என்ன பண்ண மாட்டேன், இனிமேட்டு நான் சுவிசேஷத்தை சொல்ல மாட்டேன், நான் நிறைய கொடுத்துட்டேன். நம்ம வாழ்க்கை முழுவதும் நம்ம கணக்கு போடுறது, இது வரைக்கும் நம்ம எவ்வளோ கொடுத்தோம் தேவனுக்காக, சபைக்காக, அப்போது நான் கொடுத்துட்டேன், அதனால் இனிமேட்டு போதும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், நினைத்து விடுகிறோம். அதுக்கப்புறம் நான் வேதத்தை, பைபிளை நான் 4-5 தடவை முழுசாக வாசிச்சிட்டேன், அதனால் நான் இனிமேட்டு என்ன பண்ண தேவையில்லை, வேதத்தை நான் வாசிக்க தேவையில்லை, நான் என்ன பண்ணேன், தேர்ச்சி பெற்றுட்டேன், நான் தெரியும் நானேன், அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா இதோடு என்னுடைய தொடர்ச்சியை ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்னுடைய தொடர்கிறதான ஒரு விஷயத்தை நான் நிறுத்திவிட போகிறேன். வேதம் வாசிப்பதை குறைத்து விட போகிறேன், வேதத்தை நேசிப்பதையும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வேத வசனங்களை நான் கற்றுக்கொள்ளப் போகிறதையும் நான் நிறுத்தி விடுகிறேன் என்று சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, தாங்கள் செய்ய வேண்டியதான அந்த முயற்சி அதில் என்ன பண்ணுறாங்கன்னா நின்று விடுகிறார்கள். பிரியமானவர்களே, அது இவ்விதமான ஒரு எண்ணங்களானது மிகப்பெரிய ஒரு பின்னடைவையும் தேவனிடமிருந்து நாம் பெற வேண்டியதான ஒரு நியாயமான ஆசீர்வாதங்களையும் அது தடுத்து நிறுத்துகிறதா இருக்கிறது.
எனக்கு எல்லாமே தெரியும், என் வாழ்க்கையில் நான் என்ன பண்ணுறேன், தேறிட்டேன், நான் இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் இதோடு நின்று விட போகிறேன் என்கிறதான எண்ணமானது தேவனிடமிருந்து வருகிறதான மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதங்களை அது தடுத்து நிறுத்துகிறதா இருக்கிறது. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்புக்கு சொல்கிறாரு, நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். அப்போது இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் படித்ததானே வேத வசனங்களோ, இல்லை நான் எது வரைக்கும் நான் படிச்சிருக்கிறேன் என்பதோ, இல்லை எது வரைக்கும் நான் கொடுத்திருக்கிறேன் என்பதோ, இல்லை எது வரைக்கும் சுவிசேஷ ஊழியத்தை நான் செய்கிறேன் என்பதோ இல்லை, மாறாக நம்முடைய வாழ்க்கையில் அந்த லக்கை நாம் பிடித்து கொள்ளும்படியாய் அடுத்த கட்டத்துக்கு நமக்கு நடத்துறது எதுன்னா, நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். ஆனால் இன்றைக்கி ஆவிக்குரிய வாழ்க்கையில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆசையானது இருக்க மாட்டேங்குது. அப்போ இன்றைக்கி நம்ம ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில் நித்திய வாழ்வை நான் பெற வேண்டும் என்று சொன்னால், அதை நம்ம ஆசையாய் தொடரும்போது எப்படியாக அதை நான் பிடித்து கொண்டு செல்ல வேண்டும்? சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகள் நாடி கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். அப்போ அந்த லக்கு என்ன என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். நமது லக்கு அது பரலோக ராஜ்யமாக இருக்கிறது, அது நித்திய வாழ்வாக இருக்கிறது. அதனால் அந்த ஆசையை நம்ம என்ன பண்ணுறோம், பிடிச்சிக்கின்னு பின்னானதை, நமக்கு பின்னான நடந்ததான காரியங்களை நாம் விட்டுவிட்டு நமக்கு முன்பாக இருக்கிறதான ஒரு விஷயம், எதிர்காலத்தை நோக்கி நம்ம என்ன பண்ணுறோம், அதை நம்ம நாடி கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி நாம் தொடர்ச்சியாக போய்கொண்டே இருக்க வேண்டும். அப்போ இன்றைக்கு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நான் படித்தது போதும், நான் உழைச்சது போதும், நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நின்று விடுகிறபடினாலே அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய பின்னடைவுகள் ஏற்படுகிறது. இது பூமிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி.
நான் இது போதும் அப்படின்னு சொல்லி நம்ம நின்றுட்டோம்னா நம்மளுடைய வாழ்வானது அது உலர்ந்து போகிறதுக்கு ஏதுவாக இருக்கும். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது, அது வெளியே எரிண்டு போகும். அதை போற்றுவாங்க, அதுக்கப்புறம் அதை எரித்து போடுவார்கள். அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை கூட. இது போதும் நம்ம நின்றுட்டோம்னா, இது போதும்னு நம்ம சபையை விட்டுட்டோம்னா, இது போதும்னு நம்ம ஜெபிக்கிறது விட்டுட்டோம்னா, அந்த லக்கை நம்ம என்ன பண்ண முடியாது, தொடர முடியாது. லக்கு என்பதை நாம் புரிந்து கொண்டு அந்த நித்திய வாழ்வுக்கான அந்த தொடர்ச்சியை நம்ம அதை தொடர்ச்சியாக நம்ம செய்து கொண்டு இருக்கும்போது, ஜெபிக்கும் பொழுது, வேதத்தை வாசிக்கும் பொழுது, தேவனுடைய ஊழியத்தை நம்ம செய்யும் பொழுது, தேவனுக்காக நிற்கும் பொழுது, அந்த நித்திய வாழ்வானது நம்முடைய கரங்களிலே அது கொடுக்கிறதா இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அந்த பரம அழைப்பின், கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய புழுக்க லக்கணைக்கு தொடரும்போது அவ்விதமான சிந்தையாக இருக்க வேண்டும். 15 ஆகியால், 15 வசனம், ஆகியால் நம்மில் தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையாக இருக்க கடுவோம். எந்த காரியத்திலாவது நீங்கள் வேறே சிந்தையாக இருந்தால் அதையும் தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆகிலும் நாம் எதுவரையில் தேறி இருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாக இருப்போமாக. நம்ம எது வரைக்கும் தேறி இருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காக நம்ம நடந்துக்கணும், ஒரே சிந்தையாக இருக்கிறோம். நம்முடைய சிந்தையானது என்ன பண்ணக்கூடாது, அப்படி இப்படின்னு மாறக்கூடாது. இது வரைக்கும் நான் கற்றுக்கொண்டேன், இது வரைக்கும் நான் தேறிட்டேன். ஒரு ஊழியக்காரனை தேறினா ஊழியக்காரனா நான் என்ன பண்ணோம், தொடர்ச்சியாக என்னுடைய வாழ்வை நகர்த்தணும். ஒரு விசுவாசி ஞானஸ்நானம் எடுத்த பிறகு சபையில் ஒரு விசுவாசியாக இருக்கிறேன்னா அந்த விசுவாசி என்ன பண்ணணும், தொடர்ச்சியாக அது வரைக்கும் தேறி இருக்கிறதான விஷயத்தை பிடிச்சிக்கின்னு நம்ம முன்னோக்கி போய்கொண்டே இருக்க வேண்டும். அடுத்தது அந்த விசுவாசி ஒரு உடன் ஊழியக்காரரோ ஒரு பெண்ணாக இருந்தால் அவர் என்ன பண்ணுறார், அவருடைய எந்த அளவுக்கு ஊழியத்தை செய்ய முடியுமோ அவங்கள என்ன பண்ணா, சுவிசேஷத்தை அறியாதவர்களுக்கும் சிறு பிள்ளைகளுக்கும் அவர்கள் என்ன பண்ணால் தங்களுடைய பெண்கள் மத்தியிலும் அவர்கள் அந்த ஊழியத்தை செய்து கொண்டு இருக்க வேண்டும். ஆண்களாக இருக்கிறவர்கள் என்ன பண்ண, எதுவரையில் தேறி இருக்கிறோமோ அதுவரையில் அவங்க என்ன பண்ணால் ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாக இருக்க வேண்டும். தேவனுக்காக கொடுக்கிறதான விஷயத்திலும் சபைக்காக கொடுக்கிறதான விஷயத்திலும் ஒரு லிமிட்டை அவங்க அடைஞ்சிட்டாங்கன்னா அதற்கு மேலாக அவர்கள் கொடுக்கிறதுல பெருகின மொழியை மாறாக அவர்கள் தங்களை இது போதும் என்று நிறுத்தி விடுகிறதோ குறைத்து கொள்கிறதோ இருக்கக்கூடாது. ஆக பிரியமானவர்களை, இந்த கால வேளையில் நம்ம லக்கை நோக்கி தொடர வேண்டும் என்று சொன்னால், நான் அடைந்தாற்று முற்றிலும் தேறணும் நானேன் என்கிறதான எண்ணத்தை விட்டுவிட்டு தொடர்ச்சியாக முன்னானவைகளை நாடி எதுவரையில் தேறி இருக்கிறோமோ அதை நாம் புரிந்து கொண்டு நாம் அடுத்தபடியாக தேவனுக்காக என்ன செய்ய வேண்டும் என்கிறதான எண்ணத்தோடு இந்த நாளை கடந்து செல்வோம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.